ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு புனிதரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த புனிதருடைய வாழ்க்கை வரலாறுல நிறைய கொடுத்துருக்காங்க. அவங்க எப்படி இருக்காங்க, எப்படி இருந்தாங்க, எந்த மாதிரியாக அவங்க வந்து கடவுளுக்கு உண்மையாகவும் மற்றவங்களுக்கு எப்படி பணி செஞ்சாங்க, இந்த மாதிரி நிறைய வாசித்துக்கிட்டே வந்தாலும் உங்களிடத்துல பர்டிகுலராக சொல்ல வேண்டிய ரெண்டு விஷயங்களை நான் நான் இதில் தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். என்ன அப்படின்னா, இந்த புனிதர் எடுத்த உடனே டக்குன்னு அவர் ஒரு குருமடத்தில் போய் ஒரு குருவாகி அதுக்கப்புறம் மக்களுக்கு சேவை செஞ்சு அந்த மாதிரிலாம் இல்லை. இவர் தன்னுடைய இருபத்தாறு வயது வரைக்கும் ஒரு நல்ல ஒரு தொழிலில் இருந்து தொழில் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு அதில் ஈடுபாடு இல்லாமல் தன்னை முழுவதுமாக கடவுளுக்கும் தன்னுடைய ஆன்மீக வாழ்க்கையை எப்படி உயர்த்துறது, தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எப்படி கடவுளுடைய வார்த்தைகளை கொண்டுட்டு போகிறதுன்னு அதில் ரொம்ப ஈடுபாடாகி அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சாராம், தன்னுடைய இருபத்தாறு வயதில் தன்னுடைய அந்த சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலையை விட்டு அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சாரு, வெளியில வர ஆரம்பிச்சாரு. அப்படி வந்து அவர் நிறைய தன்னுடைய ஆன்மீக பணிகளை தன் மற்றவங்களுக்கு உதவி செய்யறது மூலியமாகவும் கடவுளுடைய வார்த்தைகளை கொண்டு ஆறுதல் சொல்றது மூலியமாகவும் அவர் பண்ணிட்டு இருக்கும்போது அவருடைய மெயின் ஃபோக்கஸ் என்னவா இருந்தது அப்படின்னா திவ்ய நற்கருணையாக தான் இருந்தது. அது அதை குறித்து நிறைய இடங்கள்ல அவர் பேசியும் நிறைய பேருக்கு அதனால பெறக்கூடிய ஆசீர்வாதங்களையும் அவர் என்ன பண்ணியிருக்காராம், பெற்று தந்திருக்கிறாராம். இப்படி இவருடைய எல்லா செயல்பாடுகளையும் பார்த்த அவருடைய ஞான குரு, அதாவது ஒரு ரோல் மாடல், அந்த ஸ்பிரிச்சுவலாக இருக்கிறதுல அவர் யாரை பார்த்து கற்றுக்கிட்டாரோ அவர் என்ன பண்ணியிருக்காரு, நீ வந்து குருவாகலாம் தானே, நீ அதுக்கு படி, அதுக்கு படித்து இன்னும் நிறைய மக்களுக்கு நீ என்ன பண்ணலாம், சேவை செஞ்சு நிறைய மக்களை கடவுள் பக்கமாக நீ என்ன பண்ணலாம், மனம் மாற்றி கொண்டுட்டு வரலான்னு சொன்ன பிறகு பத்து ஆண்டுகள் கழித்து அவர் என்ன பண்ணாராம், அவர் குருவாக அங்கீகரிக்கப்பட்டாராம். படித்து அதில் அவர் என்ன பண்ணாராம், குரு பட்டம் வாங்கினாராம். அப்படியும் கூட அவர் அந்த குருவா இருக்கும்போது அவர் எந்த நிலையை தெரிந்து கொண்டாருன்னா, மக்களை ஒரு ஜப குழுவா இணைச்சு ப்ரேயர் பண்ணி எப்படி இறைவனோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு எப்படியாவது நம்ம சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஆர்டரி அப்படிங்கிற ஒரு ஜப குழுவை உருவாக்குனாராம். அந்த குழுவோட இணைஞ்சு தான் அவர் என்ன பண்ணாராம், ஏழை எளிய மக்களாக இருக்கட்டும், பல தேவைகளில் இருக்கிற மக்களாக இருக்கட்டும், இல்லை கடவுளை புரிஞ்சும் புரியாதபடிக்கு தப்பு செஞ்சுட்டு இருப்பாங்கல்ல, அவங்கள எப்படி கடவுள் பக்கம் திருப்புறதுன்னு சொல்லி அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணி அவங்கள ப்ரேயர் பண்ண வச்சு நிறைய மக்களை மனமாற்றத்துக்கு இந்த புனிதர் கொண்டுட்டு வந்தாராம். இதெல்லாம் தாண்டி எனக்கு ஒரு இதில் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, இவர் எப்பயுமே வந்து கடவுளிடத்துல ப்ரேயர் பண்ற ஒரு வழக்கம் இருக்காம். அந்த ப்ரேயர் என்னவா இருக்கும் அப்படின்னா, அதுல ரொம்ப தாழ்ச்சியோட தான் அந்த ப்ரேயரே அவர் ஸ்டார்ட் பண்ணுவாராம். என்னன்னா, என்னை, அதாவது இந்த புனிதர் வந்து புலி பிலிப்பு நேரி, புனித பிலிப்பு நேரி அப்படிங்கிற இந்த புனிதர் என்ன சொல்லுவாராம் கடவுளிடத்துல, பிலிப்பை நீங்க தான் கரம் பிடிச்சு வழிநடத்தணும், அப்படி இல்லைன்னா ஒரு நாள் உங்களை நான் என்ன பண்ணிடுவேன், காட்டி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி கடவுளிடத்துல ரொம்பவே தாழ்ச்சியோட ரொம்பவே ஒரு நெருக்கத்தோட என்ன பண்ணுவாராம், இந்த ப்ரேயரை அவர் எடுத்து வைப்பாராம். அப்படின்னா என்ன அர்த்தம், என்னி நீங்க தான் கரம் பிடிச்சு வழி நடத்தணும், அப்போ நான் போற பாதையில ஒருவேளை நான் ஏதாவது ஒரு வழி தவறி போனாலும் கூட நான் உங்களை தான் ப்ளேம் பண்ணுவேன், அப்போ நீங்கள் என் கையை இறுக பிடிச்சிக்கோங்க, எனக்கு வழி நடத்துங்க, வழி காட்டுங்கங்கிற மாதிரி ரொம்பவே ஒரு ஒரு உரிமையான ஒரு ப்ரேயர் அவர் வந்து கடவுளிடத்துல வச்சிருப்பாராம். அவர் எப்பயுமே அவர் வந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறத செய்கிறதும் தாண்டி நிறைய பேர் நிறைய தேவைகளில் தான் தான் அப்படிங்கிற ஒரு அத ஒரு அதங்காரத்தில் இருக்கிறவங்கள, இல்லை இவங்களை நம்ம பழி வாங்கியே திருவேன் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணிடுவாராம், அவர் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாராம். அப்படி ஒரு ஒரு நாள் ஒரு பெண் அந்த மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கிறத கண்டுபிடிச்சு அவர் என்ன சொன்னாராம், உன் முன்னாடி இருக்கிற இந்த இந்த பறவையோட ரெண்டு இறக்கைகளை பறிச்சிருன்னு சொன்னாராம். அப்படி பறிச்ச உடனே அதை அப்படியே தனித்தனியா பறக்க விடுன்னு சொன்னாராம். அவங்களும் பறக்க விட்டாங்களாம். அதுக்கப்புறம் அதை சேர்ந்து பறக்க விடுன்னு சொன்னாங்களாம். அதுவும் சேர்ந்து பறக்க விட்டாங்களாம். அப்போ அதை ரெண்டையும் எடுத்து அந்த ரெண்டு இறகையும் திரும்பவும் நீ எங்க இருந்து அதை பறிச்சியோ அதே இடத்துல அதை வையின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த பெண் அதை எப்படி அதே இடத்துல வைக்க முடியும், அது முடியாதுல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது முடியாது தானே. அதுக்கு தான் அந்த பிலிப்பு நேரி புனிதர் சொல்லியிருக்கிறாங்க, இதை மாதிரி தான் நீ ஒருத்தவங்களிடத்துல நீ சம்பாரிச்ச பேரா இருக்கட்டும், உன்னுடைய நல்ல குணங்களும் டக்குன்னு ஒரு இடத்துல நீ பறிச்சிட்ட அப்படின்னா, உன்னுடைய செயல்களால நீ அது பிடுங்கி எறியப்பட்டுருச்சுன்னா அது பறந்து போயிடும். அது அது திரும்ப வந்து ஒட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உன் மேலே விழுந்த பிளாக் மார்க், உன் மேலே விழுந்த கெட்ட பேரு கெட்ட பேரு தான். அதனால நீ என்ன பண்ணணும், உன்னுடைய அந்த எண்ணத்தை மற்றவங்கள பழி வாங்கணும், மற்றவங்கள எந்த இடத்துல நீ சொல்லிட்டாலேன்னு நீ என்ன பண்ணக்கூடாது, சூழ்ச்சி பண்ணக்கூடாதுன்னு அந்த பெண்ணை இந்த மாதிரியா பேசி என்ன பண்ணாராம், மனம் மாற்றம் அடைய செஞ்சாங்களாம். ஸோ இப் இந்த மாதிரியா ம மக்களிடத்துல ரொம்ப நம்ம கடவுளோட வார்த்தைகளை டைரக்டாக கொண்டு போய் திணிக்காம மக்களோட மக்களாக இருந்து மக்களோட பேசி என்ன பண்ணாங்களாம், கடவுளுடைய வார்த்தைகளை கடவுளை உண்மையாக எப்படி ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கிறத புனித பிலிப்பு நேரி என்ன பண்ணாங்களாம், மக்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களாம். இதனாலேயே ரோம் நகர்ல இவரை இரண்டாம் அப்போஸ்தலர் அப்படின்னே வந்து கூப்பிடுவாங்களாம். அந்த அளவுக்கு இவர் மக்களிடத்துல ரொம்ப தாழ்ச்சியாகவும் இறைவனிடத்துல ரொம்பவே வந்து ஒரு உருக்கமான ஒரு உறவாகவும் இவர் வந்து என்ன பண்ணியிருந்திருக்காரு இருந்திருக்காரு. ஸோ இந்த புனிதரை பத்தி கேட்கும் போதே நம்ம ஒருவேளை கடவுளை விட்டு தள்ளி இருந்திருந்தோம் அப்படின்னா இந்த புனிதரை மாதிரி நம்ம அவர் கடவுள் மேலே உரிமை எடுத்துக்குவோம், நீங்கள் தான் பார்த்துக்கணும், நீங்கள் வழி நடத்துங்க, இல்லைன்னா பார்த்துக்கோங்கன்னு நம்ம அவர் மேலே உரிமை கொள்ளும் அந்த ஒரு பழக்கத்தை இன்றைய புனிதர் பிலிப்பு நேரி நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. ஸோ அதை நம்மளும் வாழ்க்கையில் கற்றுக்குவோம், நம்மளும் வாழ்க்கையில் நிறைவாக பெறுவோம். Bye bye.